ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அரிசி மாவு வச்சு விரிசல் இல்லாத குண்டு குண்டுன்னு நல்ல ஜூஸியான குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க அரிசி மாவில் குலோப் ஜாமுன் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு இன்னைக்கு நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நாம இன்னைக்கு அரிசி மாவு மட்டும் வச்சு தான் செய்ய போகிறோம். இதில் வேற எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு மெஷரிங் கப் இல்லைன்னா ஒரு டம்ளரில் கூட அரிசி மாவை அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு சாதாரண பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா இடியாப்ப மாவு கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வறுத்து எடுக்க வேண்டாம், அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடாயில் அரிசி மாவு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் எந்த கப்பில் அரிசி மாவை அளந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசி மாவை இதில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடணும். நாம் எடுத்து வச்சிருந்த அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா சாஃப்டாக வந்துடும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கிறதால அரிசி மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இது நல்லா சூடு இருக்கும் போதே கரண்டியை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கையில் ஒட்டவே ஒட்டாது, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து குலோப் ஜாமுனுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2.5 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். எப்போதுமே நாம குலோப் ஜாமுனுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணும்போது பாகு பதம் பார்க்க மாட்டோம். அது லைட்டாக கையில் பிசு பிசுன்னு ஒட்டுனாலே போதும். அதே மாதிரி தான் இந்த அரிசி மாவு குலோப் ஜாமுனுக்கும் நம்ம பாகு பதம் பார்க்கவே வேண்டாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி லைட்டாக கையில் பிசு பிசுன்னு ஒட்டுனாலே போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் 2 ஏலக்காயை வாசனைக்காக தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஏலக்காயோட ஸ்மெல் பிடிக்கலைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே கிளறி வச்சிருக்க அரிசி மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கையை வச்சு இதை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அரிசி மாவு நல்லா சாஃப்டாக வரும். அரிசி மாவை நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கிறதால குலோப் ஜாமுனும் நமக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். அடுத்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அரிசி மாவை கையில் எடுத்து உருட்டும் போது கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக ஒரே அளவாக உருட்டி எடுத்துக்கோங்க.
ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். ஒரே அளவாக உருட்டி எடுத்தாதான் எண்ணெயில் போட்டு வேகும்போது ஈக்குவலாக வெந்து வரும். இப்போ எல்லா பால்ஸையும் உருட்டி வச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் ஒரே மாதிரி ஒரே அளவாக இருக்குது. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு இந்த பால்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோன்னா வெளியில் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஆனால் உள்ளே இருக்கிற மாவு வந்து வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா தான் அந்த எண்ணெய்க்குள்ளே விடணும். மொத்தமாக சேர்த்திங்கன்னா எல்லா பால்ஸும் சேர்ந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் சேர்த்து விடணும். பால்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் உடனே கரண்டியை வச்சு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் அதை தனித்தனியாக எடுத்து விடணும். நாம் பால் பவுடர் யூஸ் பண்ணி குலோப் ஜாமுன் செய்யும்போது குலோப் ஜாமுன் பால்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஆனால் நம்ம இன்னைக்கு அரிசி மாவு யூஸ் பண்ணி குலோப் ஜாமுன் செய்கிறோம். இது வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக தான் ஆகும். வீட்டில் அரிசி மாவும் சர்க்கரையும் இருந்தால் போதும். அரை மணி நேரத்திலேயே அழகாக குண்டு குண்டுன்னு ஜூஸியான குலோப் ஜாமுனை ரெடி பண்ணிடலாம். இப்போ குலோப் ஜாமுன் உருண்டைகள்லாம் நல்லா பொரிஞ்சு ஆயிலில் உள்ள பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இந்த பால்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்து சர்க்கரை பாகுல சேர்த்துற வேண்டியதான். இதுக்கு மேலே அதிகமாக விட்டோம்னா பால்ஸ் வந்து இதை விட ஹார்ட் ஆயிரும். வெளியில் ஹார்ட் ஆயிட்டுனா சர்க்கரை பாகு வந்து குலோப் ஜாமுன் உருண்டைக்கு உள்ளே வந்து இறங்காது. வெளியில மட்டும்தான் இனிப்பு இருக்கும், உள்ள இனிப்பு இறங்காது. இந்த குலோப் ஜாமுன் பால்ஸை சர்க்கரை பாகுல சேர்க்கும் போது சர்க்கரை பாகு கொஞ்சம் இளம் சூடாக இருக்கணும். சூடாக இல்லைன்னா லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. இந்த பால்ஸை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் எல்லாம் அந்த சர்க்கரை பாகை நல்லா உறிஞ்சி நல்லா ஜூஸியான குண்டு குண்டு குலோப் ஜாமுன் ரெடி ஆயிரும். இன்னைக்கு அரிசி மாவு வச்சு குலோப் ஜாமுன் எப்படி செய்யறதுங்கிறது பார்த்தோம். உங்க வீட்லயும் குலோப் ஜாமுன் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.